தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இறைவா, எமக்கு துணை புரிய வாரும். ஆண்டவரே, எமக்கு துணை புரிய விரைந்து வாரும். இறைவாக்கினர் எசாயா நூலிலிருந்து அருள்வாக்கு, அதிகாரம் 54, இறை திருவசனம் 7. நொடி பொழுதே நான் உன்னை கைவிட்டேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். நான் வழி மாறும் போது என் பாதை காட்டினீர், என்னால் முடியாத போது என்னை தூக்கி நடத்தினீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். நான் பாவம் செய்த போது என்னை உணர்த்தி நடத்தினீர், உம்மை நோகடித்த போதும் உம் கிருபையால் மன்னித்தீர். என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. என்னை விட்டு கொடுக்காதவர், என்னை நடத்துகின்றவர், என்னை பாதுகாப்பவர் என் நேசர் நீரே. அஞ்சாதே, திகையாதே, கலங்காதே, நான் உன்னோடு இருக்கிறேன். வலக்கரத்தால் உன்னை நான் பாதுகாப்பேன் என்றெல்லாம் கூறி எம்மை மறவாமல் அன்பு செய்து வருகின்ற எங்கள் அன்பு தகப்பனே, உம்மை நாங்கள் போற்றி புகழ்ந்து ஆராதித்து நன்றி செலுத்துகின்றோம். இதோ 2025ஆம் ஆண்டின் 4வது மாதமாகி இந்த ஏப்ரல் மாதம் தொடங்கிய 1ஆம் தேதியிலிருந்து இதோ இந்த நாளின் இந்த இறுதி வேளையிலும் வரை ஆண்டவரே, இந்த 30 நாளளவாக நீ செய்த எல்லா நன்மைகளையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம் ஆண்டவரே. நன்றி செலுத்துகின்றோம். வழி மாறிய போது நீர் பாதை காட்டினீர் ராஜா, உமக்கு நன்றி செலுத்துகிறோம். தகப்பனே, என்னால் தாங்க முடியாத பிரச்சனையாக இருக்கிறதே என்று உம்மிடத்தில் முறையிட்ட போது நாங்கள் அதிலிருந்து எழ எம்மை தூக்கி நீர் நடத்தினீர் ஆண்டவரே. நன்றி ராஜா. இறைவா, நாங்கள் எத்தனையோ முறை எங்கள் கண்களால், எங்கள் வாயால், எங்களது கைகளால், கால்களால், எங்களது பார்வையால் பிறரை நோகடித்து, பிறருக்கு எதிராக, உமக்கு எதிராக, இயற்கைக்கு எதிராக, எமக்கு எதிராக செய்த பாவங்கள், பலவீனங்கள் என அனைத்தையும் இந்த நேரத்தில் நினைத்து பார்க்கிறோம். இவை அனைத்தையும் நீர் பார்த்து இவைகளிலிருந்து எமக்கு மன்னிப்பை கொடுத்து உமது கிருபையால் எம்மை ஆசீர்வதித்திருக்கிறீர் தகப்பனே. நன்றி செலுத்துகின்றோம். இறைவா, இதோ எத்தனை முறை நாங்கள் உம்மிடத்தில் ஆண்டவரே நாங்கள் பாவி, எங்கள் மீது இரக்கமாயிரும் என்று வந்தாலும், அந்த பாவத்தை மீண்டும் மீண்டும் நாங்கள் செய்தாலும் எங்கள் மீது நீர் கொண்ட பேரன்பிற்காக, பேரிரக்கத்திற்காக, அளவிட முடியாத கருணைக்காக தகப்பனே உமக்கு நன்றி செலுத்துகின்றோம் ஆண்டவரே, நன்றி செலுத்துகின்றோம். இதோ இந்த வேளையிலும் தகப்பனே உமது ஆசீர்வாதம் எங்களோடு இருப்பதற்காக நன்றி கூறுகிறோம் ஆண்டவர். உமது அருட்கரம் எங்களை வழிநடத்த இருப்பதற்காக நன்றி கூறுகின்றோம். இந்த இரவு நேரத்திலும் எத்தனையோ விதமான மக்களை நாங்கள் பார்க்கிறோமே, எத்தனையோ விதமான அனுபவங்களை நாங்கள் கண்ணால் கண்டோமே, இன்னும் எத்தனையோ விதமான நன்மைகளையெல்லாம் காதுகளால் கேட்டோமே. நீர் செய்த நன்மைகள், கிருபைகள், ஆசீர்வாதம் என அனைத்திற்குமாய் நன்றி கூறி இந்த இரவை உம் திருக்கரங்களில் அர்ப்பணிக்கிறோம் தகப்பனே. நொடி பொழுதே நான் உன்னை கைவிடேன், ஆயினும் பேரிரக்கத்தால் உன்னை மீண்டும் ஏற்றுக்கொள்வேன் என்று கூறியிருக்கிறீரே. வாக்குமாறாத வல்லமையுள்ள ஆண்டவரே, நீர் நொடி பொழுது எம்மை கைவிட்டாலும் உமது பேரிரக்கத்தால், உமது கிருபையால், உமது ஆசீர்வாதத்தால் எம்மை மீண்டும் மீண்டும் ஏற்றுக்கொள்கிறீர் ஆண்டவரே.
நன்றி அப்பா. இந்த நேரத்திலே பயணம் செய்கிற பிள்ளைகளை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. ஓட்டுநர் வழி நடத்துனரை ஒப்பு கொடுக்கிறோம் ஆண்டவரே. உமது திவ்ய பாதத்திலே அமர்ந்திருக்கும் பாக்கியத்தை அடியோர்களாகி எமக்கு நீர் கொடுத்திருக்கிறீரே ராஜா, நன்றி. இது இந்த நேரத்தில் எங்களது ஜெபத்திற்காக யாராவது நமக்காக ஜெபிக்க மாட்டார்களா என்று வாஞ்சையோடு இருக்கிற ஒவ்வொரு பிள்ளைகளையும் உம் திருமுன்னால் நாங்கள் அர்ப்பணிக்கின்றோம். இந்த இரவு கன நேரம் முழுவதையும் நீர் ஆசீர்வதித்தருளும். இந்த மாதம் முழுவதையும் உமது அன்பினால், இரக்கத்தினால், ஆற்றலினால் வழிநடத்தி ஆசீர்வதித்திருக்கிறீர் தகப்பனே, நன்றி என்ற ஒரு வார்த்தை கூட உமக்கு சொல்ல எங்களால் இயலாது நிற்கிறோம் ஆண்டவரை. நாங்கள் அப்படி நன்றி கூறினாலும் உமக்கு அது ஈடு இணையாகாது தகப்பனே. அத்தகைய பேரன்பு பேரிரக்கம் எங்கள் மீது இருந்துள்ளது கடந்த மாதம் முழுவதும். இது இந்த இரவு நேரம் முழுவதும் அது பேரன்பு எங்களோடு இருக்க இருக்கிறது. நன்றி கூறுகிறோம். வருகின்ற புலரவிருக்கின்ற புதிய மாதத்தில் புத்துணர்வோடு, புதிய ஆற்றலோடு, புதிய சக்தியோடு நீர் எமக்கென்று கொடுத்த புதிய மாதத்தை நாங்கள் அன்புடன் வரவேற்க இந்த இரவு எங்களுக்கு அருளையும் ஆசிரியும் இரக்கத்தையும் பாதுகாப்பையும் கொடுக்கின்ற இரவாக அமையும் என்ற நம்பிக்கையில் இதோ நன்றி நிறை உள்ளத்தோடு உம் திருமுன் இந்த அகிலத்தை அர்ப்பணிக்கின்றோம். ஏற்று ஆசீர்வதித்து வழிநடத்தியருளும் உயிருள்ள பிதாவே, ஆமேன். எல்லாம் வல்ல ஆண்டவர் நம்மை ஆசிர்வதித்து நம் தீமைகள், பாவங்கள், பலவீனங்கள், குற்றம், குறைகள் என அனைத்தையும் மன்னித்து முடிவில்லாத வாழ்விற்கு அழைத்துச் செல்வாராக. ஆமேன். ஆண்டவரை போற்றுவோம். இறைவனுக்கு நன்றி. தந்தை, மகன், தூய ஆவியாரின் பெயரால் ஆமேன். இயேசுவுக்கே புகழ், இயேசுவுக்கே நன்றி. மரியே வாழ்க. அல்லேலூயா. தமிழ் கத்தோலிக்க தொலைக்காட்சி நேயர்கள் அனைவருக்கும் இறையேசுவின் நாமத்தில் இனிய இரவு வணக்கங்களையும் ஜெபங்களையும் உரித்தாக்கி மகிழ்கிறேன். God bless you.